வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் உண்மையிலேயே ரொம்பவே வித்தியாசமான, சிந்திக்க வைக்கிற பல விஷயங்களை சொல்லுது. டொலோரஸ் கேனன் எழுதின தி கன்வால்யூட்டட் யூனிவர்ஸ் புத்தகம் 5.
ஆமாம், ரொம்ப ஆழமான புக்கம் இது.
இந்த புத்தகம் மனவசிய சிகிச்சை மூலமா நிறைய பேரு அவங்களோட கடந்த கால வாழ்க்கை இல்லனா வேற சில அனுபவங்கள் பத்தி சொன்ன தகவல்களோட தொகுப்பு.
சரி.
இதுல ஆன்மாவோட பயணம், மறுபிறவி, கர்மா பத்தியெல்லாம் பேசுது. அப்புறம் வேற்றுக்கிரகவாசிகள், மனுஷங்க இல்லாத உயிரினங்கள், யதார்த்தத்தோட தன்மைன்னு ஏகப்பட்ட ஆச்சரியமான, சில சமயம் நம்பவே முடியாத விஷயங்கள் இருக்கு.
இருக்கு, ரொம்பவே இருக்கு.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்களையும் அதுல வர்ற சில முக்கியமான விசித்திரமான கதைகளையும் கொஞ்சம் அலசி அதோட சாராம்சத்தை உங்களுக்கு கொடுக்கறது தான்.
சரி, ஒரு முழு புத்தகத்தையும் சுருக்கமா பார்க்கற மாதிரி.
ஆமா, அதன் முக்கிய இழைகளை தொட்டு போவோம். உதாரணத்துக்கு ஆன்மாக்கள் விண்கல் வழியா பூமிக்கு வர்றது பத்தியோ இல்ல பின்புல மனிதர்கள்னு ஒரு கான்செப்ட் பத்தியும் பாப்போம். சரி, உள்ள போகலாமா?
போலாம்.
முதல்ல இந்த ஆன்மாவோட பயணங்கள். நாம பொதுவா நினைக்கிறது பிறப்பு மூலமாலாம் ஆன்மா பூமிக்கு வரும்னு. ஆனா இந்த புத்தகம் வேற சில வழிகளையும் சொல்றது.
ஆமா.
ஜான் அப்படிங்கிற ஒருத்தரோட அனுபவத்துல அவர் ஆன்மா ஒரு விண்கல்லுல ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வந்துச்சாம். அப்புறம் அது உடைஞ்சு வாயு மாதிரி பூமிக்குள்ள நுழைஞ்சதா சொல்றாங்க. இது இது எப்படி ரொம்பவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இது வழக்கமான கதை இல்லதான். இந்த புத்தகத்தின்படி ஆன்மா பூமிக்கு வர பல வழிகள் இருக்கலாம். இதுவும் அதுல ஒண்ணு. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆன்மாங்கிறது ஒரு ஆற்றல் வடிவம் இல்லையா?
ஆமா.
அதுக்கு இந்த பௌதிக பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை. அந்த கண்ணாடி பெட்டி, விண்கல் எல்லாம் ஒரு ஒரு விநியோக முறை மாதிரிதான் சொல்லப்படுது.
ஓ, ஒரு டெலிவரி சிஸ்டம் மாதிரி.
அதேதான். பூமியில இப்போ ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுது, இல்ல நடந்துட்டு இருக்குன்னு புத்தகம் சொல்ற பார்வையில புதிய ஆற்றலையும் ஒளியையும் கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி அசாதாரண வழிகள் பயன்படுதான். ஜானோட வருகையும் அப்படி ஒரு திட்டத்தோட பகுதி தான் போல. ஆனா அது அவருக்கு அப்ப தெரியல.
அப்போ ஒவ்வொரு ஆன்மாவோட பயணமும் நோக்கமும் கூட வேற வேற மாதிரி இருக்குமா? பென் அப்படிங்கிறவரோட கதை சொல்றீங்கல்ல, அது இன்னொரு கோணத்தை காட்டுது.
ஆமா.
அவர் போன ஜென்மத்துல ரொம்ப வன்முறையாளரா இருந்து நிறைய பேரை கொன்னதா நினைவு கூர்றாரு. ஆனா இந்த பிறவில ரொம்ப அமைதியை விரும்புற ஒரு எழுத்தாளரா இருக்காரு.
சரி.
வாழ்க்கைகளுக்கு நடுவுல ஆன்மாக்களெல்லாம் ஒன்னா கூடி அடுத்த பிறவிக்கு என்ன பாடம் கத்துக்கணும்னு பிளான் பண்றதா புத்தகம் சொல்லுது. பென் அமைதிய கத்துக்கவும் எழுத்தாளராகவும் பிளான் பண்ணியிருக்காரு.
சரியா சொன்னீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த முன்பிறவி திட்டமிடல், அப்புறம் பிறந்ததும் அதை மறந்துடுறது, இது இந்த புத்தகத்துல அடிக்கடி வர்ற கருத்து.
இது கர்மா கூட நேரடியா இணையுது இல்லையா?
கண்டிப்பா.
பெண்ணோட விஷயத்துல போன ஜென்ம வன்முறைக்கான கர்ம வினைய சரி செய்ய அவர் திரும்ப பிறந்து பாதிக்கப்பட்ட ஆன்மாக்களோட ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை வேற மாதிரி அனுபவிக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அப்போ கர்மா அப்படி வேலை செய்யுது.
ஆனா அதே சமயம் ஜானை போல தன்னார்வலர்கள்னு சொல்றாங்க, வாலண்டியர்ஸ். இவங்க பூமியோட ஆற்றலை உயர்த்த உதவ வந்தவங்க. அதனால இவங்களுக்கு பழைய கர்மா இல்ல, இல்லனா அது இவங்களை கட்டுப்படுத்தாதுன்னு புத்தகம் வேறுபடுத்தி காட்டுது.
ஓ, அப்போ எல்லோரோட ஆன்மீக பயணமும் ஒரே மாதிரி இல்ல.
ஆமா, அதுதான் முக்கியம்.
சரி, மனித பிறவிகளை தாண்டி வேற வாழ்க்கை வடிவங்கள் பத்தியும் பேசுதே இந்த புத்தகம். லிண்டாங்கிற பெண் கற்கண்ணியா வாழ்ந்த அனுபவம் கேட்கவே ஒரு மாதிரி கற்பனையா இருக்கு.
ஆமா,
நீரு கடியில வாழ்க்கை, மீன்களோட பேசுறது, தன்னோட உடம்பாலேயே சக்தி வாய்ந்த நீர்ச்சுழல் வார்டெக்ஸ் அதெல்லாம் உருவாக்குறதுன்னு சொல்றாங்க.
அந்த வர்ணனை ரொம்ப சுதந்திரமா அழகா இருக்கு. ஆனா அதோட முடிவு தான் ரொம்ப சோகமானது.
ஆமாம், ஓக்குன்னு அவங்க சொல்ற ஒரு மனுஷன் வலையில புடிச்சு கொடூரமா கொன்னுடுறான்.
இங்கதான் இந்த புத்தகத்தோட ஒரு ஆச்சரியமான கருத்து வருது. அந்த வாழ்க்கையோட நோக்கம் லெண்டாவுக்காக இல்லையா?
என்னது, அவங்களுக்காக இல்லையா?
இல்லையா, அவங்கள கொன்னானே அந்த மனுஷன் அவனுக்காகவா? அவனோட இருண்ட வன்முறை நிறைஞ்ச வாழ்க்கையில இல்லாத அழகு, நல்லிணக்கம் இதையெல்லாம் ஒரு கணமாவது அவனுக்கு காட்டணுமா? அவனுக்குள்ள ஒரு மாற்றத்துக்கான விதைய விதைக்கணுமா?
அப்படியா? நம்பவே முடியலையே.
ஆமா, எதுவும் வீண் இல்லைங்கிறது ஒரு முக்கியமான செய்தி இதுல. ரொம்ப கொடூரமான நிகழ்வுகள் கூட ஒரு குறியீடா இருக்கலாம், இல்ல வேறொருத்தரோட ஆன்மீக வளர்ச்சிக்காக நடக்கலாங்கிற ஒரு பார்வை இது.
அப்போ ஒவ்வொரு அனுபவத்துக்கும் ஒரு மறைமுகமான நோக்கம் இருக்கலான்னு இந்த புத்தகம் சொல்ல வருதா?
ஆமா, அது வெளிப்படையா தெரியாம இருக்கலாம்.
இது ஜூடிங்கிற பெண் அனுபவிச்ச இன்னொரு விசித்திரமான வாழ்க்கைக்கும் பொருந்துமா? அவங்க ஏதோ ஒரு மூடு பனி நிறைஞ்ச இடத்துல ஒரு பெரிய கட்டமைப்ப காவல் காக்குற ஒருத்தரா இருந்ததா சொல்றாங்க. மணல் நிற Dress, helmet எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கருப்பு பறக்கும் பொருளோட சண்டை போட்டாங்களாம்.
நிச்சயமா அந்த வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அந்த உலகத்துல ஒரு விஞ்ஞானி சில உயிரினங்களை மரபணு ரீதியா உருவாக்குனதாகவும், அப்புறம் ஏதோ அழிவு ஏற்பட்டு ஜூடியோட அந்த பாத்திரம் மட்டும் தனியா காவல் காத்ததாகவும் புத்தகம் சொல்லுது.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
மரபணு ரீதியா உருவாக்குன உடம்புகள்ல கூட ஆன்மா நுழைய முடியுங்கிறது இந்த புத்தகத்தோட ஒரு கருத்து.
ஓ, சரி சரி.
அந்த வாழ்க்கையோட முடிவுல ஜூடி ஒளி நிறைஞ்ச எல்லாரும் ஒன்னா இருக்கிற தன்னோட வீட்டுக்கு திரும்புற மாதிரி உணர்றாங்க. இது நாம எங்கிருந்து வந்தோம், எங்க போறோங்கிற கேள்விகளை எழுப்புது. அதோட மனுஷங்க தன்னோட உண்மையான ஆற்றலை மறந்துட்டாங்கன்னு சுட்டி காட்டுது.
இதுக்கு அடுத்து மேகிங்கிறவங்களோட அனுபவம் இன்னும் ஒரு படி மேல போகுது. அவங்க உடல் இல்லாம ஒரு பாழடைஞ்ச கிரகத்தை கவனிச்சு அதோட ஆற்றலை சரி செய்யற வேலையில இருந்தாங்களாம்.
உடல் இல்லாமலே வா?
ஆமா. அப்புறம் உயரமான முகமில்லாத உயிரினங்க கிட்ட தகவல் சொன்னாங்களாம்.
பூமிய கவனிக்கிறதும் அவங்க வேலைகள்ல ஒண்ணு. நினைச்ச மாத்திரத்துல எங்க வேணாலும் போற திறன் இருந்திருக்கு.
அப்பா, பிரபஞ்சத்தோட சாத்தியக்கூறுகள் எவ்வளவு விரிவானவைன்னு இது காட்டுது.
ஆமா இல்லையா? வாழ்க்கை வடிவங்களும் ஆன்மாவோட பயணங்களும் நாம நினைக்கிறத விட ரொம்ப சிக்கலானவ, பன்முகத்தன்மை கொண்டவைன்னு இது திரும்ப திரும்ப சொல்லுது.
கரெக்ட்.
அடுத்ததா இந்த புத்தகம் வேற்றுகிரகவாசிகள் பத்தியும் அவங்களோட தொடர்புகள் பத்தியும் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இது பொதுவா கொஞ்சம் பயத்தோடையும் சந்தேகத்தோடையும் பார்க்கப்படுற விஷயம்.
ஆமா.
ரெஜினான்னு ஒரு பெண் ஒரு விண்கலத்துல தலை பெருசாவும் உடம்பு சின்னதாவும் இருக்கிற உயிரினங்களை பார்த்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் கருவி பழுதாகி விபத்து ஏற்பட அந்த உயிரினங்கள் தங்களோட மன ஆற்றதால அவங்கள சரி செஞ்சதா சொல்றாங்க.
ஆமா, இந்த புத்தகம் வேற்று கிரக வாசிகள் கூட இருக்கிற தொடர்புகளை கொஞ்சம் வேற கோணத்துல பாக்குது. ரெஜினாவோட அனுபவத்துல அந்த உயிரினங்கள் பூமியோட கூட்டு நனவை, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ், அதை விரிவுபடுத்த உதவுறதா சொல்லப்படுது.
ஓ,
ரெஜினா மாதிரி சில பேருக்கு யதார்த்தங்களுக்கு நடுவுல இருக்கிற திரைகள், வேல்ஸ் பிட்வீன் ரியாலிட்டிஸ், அது ரொம்ப மெல்லிசா இருக்கிறதால அவங்களால சுலபமா மத்த பரிமாணங்களை தொடர்பு கொள்ள முடியுதாம்.
அப்படியா?
ஆமா. அதோட ரெஜினாவோட நீரிழிவு நோய் மாதிரி உடல்நல பிரச்சனைகள் கூட அவங்களோட ஆற்றல் தளத்துல ஏற்பட்ட ஏற்ற இறக்கங்களோட தொடர்புடையதுன்னு விளக்கப்படுது. அவங்க ஆழ்மன சக்தி, எஸ்சி, அதாவது சப்கான்ஷியஸ் இல்ல ஹையர் செல்ஃப், மத்த ஆற்றல் மிக்க உயிரினங்களோட உதவியோட அந்த ஆற்றல் தடைகளை நீக்கி கணையம் மாதிரி உறுப்புகளை சரி செஞ்சதாகவும் சொல்லப்படுது.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, வில்லியம்னு ஒருத்தரோட அனுபவம். மனுஷங்க கிட்ட இருந்து வேற்றுகிரகவாசிகள் ஏன் மரபணு மாதிரிகள் எடுக்கிறாங்கங்கிற கேள்விக்கு ஒரு வித்தியாசமான பதில தருது. இது பொதுவா அப்டக்ஷன், கடத்தல்னு பயத்தோட பேசப்படுது. ஆனா புத்தகம் சொல்றது வேற மாதிரி இருக்கே.
ஆமா, வில்லியமோட ஆண்பாடு கொடுக்கிற விளக்கம் என்னன்னா, இது கண்காணிப்புக்காகவும், அதாவது பூமியில தன்னார்வலர்களா வந்து மனுஷ உருவத்துல வாழ்ற அவங்க இனத்தவரை கண்காணிக்கவும், எதிர்காலத்துல வேற கிரகங்கள்ல உயிர்களை விதைக்கிறதுக்கும், சீடிங், அதுக்கும் மாறி வர்ற சூழலுக்கேத்த மாதிரி உயிரினங்களை மரபணு ரீதியா தகவமைக்கிறதுக்கும் இந்த மாதிரிகள், கல்லீரல், மண்ணீரல் மாதிரியானவை சேகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுதாம்.
இது மனுஷங்களோட நன்மைக்காகவும் செய்யப்படுதா?
ஆமா, அப்படிதான் சொல்லப்படுது.
அப்படியானால் இந்த புத்தகம் சொல்றது என்னன்னா, இந்த தொடர்புகள் பெரும்பாலும் விரோதமானவை இல்ல, அதுக்கு வேற நோக்கங்கள் இருக்குங்கிறதா?
பெரும்பாலும் அப்படிதான் சித்தரிக்கப்படுது. தகவல் சேகரிக்கிறது, உதவி செய்யறது, பெரிய அளவிலான மரபணு திட்டங்கள்னு அதுக்கு நோக்கங்கள் இருக்குன்னு காட்டுது. மனுஷங்களோட பயம் இயற்கையானதுதான். ஆனாலும் இந்த செயல்கள் பின்னால ஒரு பெரிய நோக்கம் இருக்குன்னு எஸ்சி சொல்றதா புத்தகம் சொல்லுது.
சரி.
அவர் இருந்த பூமி சூழல் மாதிரியே ஒரு போலி சூழல் அந்த களத்துக்குள்ள உருவாக்கினதா சொல்லப்படுது. நாம அறியாத, புரிஞ்சுக்க முடியாத எத்தனையோ விஷயங்கள் பிரம்மாண்டத்துல நடக்குதுன்னு இது உணர்த்துது.
ஆமா, இது நம்மை யதார்த்தத்தோட தன்மை, படைப்புன்னு இன்னும் ஆழமான கேள்விகளுக்கு கொண்டு போகுது.
ட்ரெவர்னு ஒருத்தர் தன்னை ஒரு படைப்பாளியா உணர்ந்த அனுபவம் பத்தி புத்தகம் சொல்லுது.
ஓ, கிரியேட்டர் மாதிரி?
ஆமா, அவரு ஒரு அறையிலிருந்து கிரகங்களையும் உயிரினங்களையும் உருவாக்கி பிரபஞ்சத்துல உலவ விட்டாராம். அப்புறம் ஒளியா மாறி அதையெல்லாம் பின்தொடர்ந்ததா உணர்ந்தாராம்.
இது இந்த புத்தகத்தோட மையக் கருத்துக்கள்ல ஒன்னான நனவு நிலையே யதார்த்தத்தை படைக்கிறது, கான்ஷியஸ்னஸ் கிரியேட்ஸ் ரியாலிட்டி, அதை ரொம்ப வலுப்படுத்துது. நாம வெறும் பார்வையாளர்கள் இல்ல, நாமே படைப்பாளர்களா இருக்க முடியும்னு நாம நினைக்கிறத விட அதிக சக்தி வாய்ந்தவங்கன்னு காட்டுது.
இதே மாதிரி டெய்லருங்கிறவரோட அனுபவமும் இருக்கா?
ஆமா, அவர் தன்னை சர்வமாக ஆல்னஸ் உணர்ந்து தூய ஒளியா மாறி தன்னோட உடல்நல பிரச்சனைகளை, மாற்ற இடுப்பு எலும்பு தேவைப்பட்ட நிலை, அதை குணப்படுத்தினதா சொல்லப்படுது.
அப்படியா? உடல் உறுப்புகள் கூட மீளுருவாக்கம் ஆகலாமா?
ஆகலாம்னு புத்தகம் சொல்லுது அந்த ஆற்றலால.
ஆனா இந்த புத்தகத்துல வர எல்லா கருத்துக்களும் சுலபமா ஜீரணிக்கிற மாதிரி இல்ல. குறிப்பா இந்த பின்புற மனிதர்கள், பேக்டிராப் பீப்புள்ங்கிற கருத்து, இது ரொம்பவே விசித்திரமா இருக்கே.
ஆமா,
சூசெட், கார்ல் இவங்களோட அமர்வுகள்ல நம்மள சுத்தி இருக்கிற சில மனுஷங்களுக்கு ஆன்மா இல்லாம வெறும் ஆற்றல் வடிவமா யதார்த்தத்தை நிரப்புறதுக்காக மட்டும் இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஒரு சினிமால வர எக்ஸ்ட்ராஸ் மாதிரி. என்ன இது?
இது நிச்சயமா இந்த புத்தகத்தோட ரொம்ப சவாலான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்ல ஒண்ணு. இதன்படி இந்த பின்புல மனிதர்களுக்கு வேலை, குடும்பம்னு அன்றாட வாழ்க்கை இருக்கும். ஆனா ஆன்மீக தொடர்ச்சி இல்ல, ஆழமான உணர்வுகள் இருக்காது. அவங்க யதார்த்தத்தோட மேலோட்டமான அடுக்குல, சூப்பர்ஃபிஷியல் லேயர், அதுல மட்டும் இயங்குவாங்க. கார்லோட அமர்வு இன்னொரு படி மேலே போய் இந்த யதார்த்தத்தோட ஆழமான அடுக்குகளோட தொடர்பு அறுபடும் போது இந்த பின்புல மனிதர்களால தங்களை தக்க வச்சுக்க முடியாம அவங்க கோபமாவும் வன்முறையாவும் அழிவுகரமாவும் மாறக்கூடும்னு எச்சரிக்குது.
ஐயோ.
ஆனா சூசெட்டோட அமர்வு கொஞ்சம் வித்தியாசமா இவங்களால ஆன்மா உள்ளவங்கள பாதிக்க முடியாது, அவங்க அவங்க சொந்த யதார்த்தத்துல தான் இருக்காங்கன்னு சொல்லுது. இது யதார்த்தங்கிறது ஒரே சீரா இல்ல, அது பல அடுக்குகளை கொண்டது, ரொம்ப சிக்கலானது, கான்வல்யூட்டட்னு இந்த புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது. இதுவும் ஒரு கோட்பாடு, ஒரு பார்வை மட்டுமேங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி. ஆக டொலோரஸ் கேனனோட த கன்வல்யூட்டட் யூனிவர்ஸ் புத்தகம் 5 நூல்ல இருந்து சில முக்கிய இழைகளை நாம இன்னைக்கு அலசி பார்த்தோம். விண்கல்லுல வர்ற ஆன்மாக்கள், கடற்கன்னி வாழ்க்கை, நோக்கத்தோட செயல்படுற வேற்றுகிரகவாசிகள், நாமே யதார்த்தத்தை படைக்கிற படைப்பாளிகள், ஆன்மா இல்லாத பின்புல மனிதர்கள்னு நம்புறதுக்கு கஷ்டமான ஆனா சிந்திக்க வைக்கிற பல கருத்துக்களை பார்த்தோம்.
ஆமாம்.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த புத்தகத்தோட ஒட்டுமொத்த செய்தி என்னவா இருக்கும்?
இந்த புத்தகத்தோட சாராம்சம் இதுதான் நினைக்கிறேன். பிரபஞ்சம்ங்கிறது நாம நினைக்கிறத விட பன்மடங்கு சிக்கலானது, ஆழமானது, ஒன்னோடு ஒன்னு பின்னப்பட்டது, கன்வல்யூட்டட். யதார்த்தம் நாம உணர்ற இந்த ஒரு தளம் மட்டும் இல்ல, அது பல அடுக்குகளை கொண்டது.
சரி.
நனவு நிலை, கான்ஷியஸ்னஸ், அதுதான் அடிப்படை. அதுதான் யதார்த்தத்தை வடிவமைக்குது, பாதிக்குது. ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு அனுபவத்துக்கும் அது எவ்வளோ விசித்திரமா தெரிஞ்சாலும் ஒரு நோக்கம் இருக்கு.
நாம வெறும் மனித உடல்கள் மட்டும் இல்ல, நாம மிகப்பெரிய ஆற்றலோட எல்லாமுமான அல்லது மூல ஆற்றலோட பகுதிகள். நாம நினைக்கிறத விட அதிக சக்தி வாய்ந்தவங்க, பிரபஞ்சத்தோட ஆழமா இணைக்கப்பட்டவங்க.
அருமை. நாம இன்னைக்கு பகிர்ந்துகிட்ட இந்த தகவல்கள்ல நீங்க கேட்ட வரைக்கும் உங்களை எது ரொம்ப கவர்ந்தது இல்ல ஆச்சரியப்படுத்தியது? அந்த கடற்கன்னியோட கதை சொன்ன நோக்கமா, இல்ல இந்த பின்புல மனிதர்கள்ங்கிற கருத்தா, அல்லது நாமே நம் யதார்த்தத்தை படைக்கிறோங்கிற எண்ணமா? What stands out to you? இந்த அசாதாரணமான கருத்துக்களை பத்தி உங்க எண்ணம் என்ன?
யோசிக்க வைக்குது இல்லையா?
கண்டிப்பா. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம ஆன்மாக்கள் பிறக்கறதுக்கு முன்னாடியே தங்களோட அனுபவங்களையும் சவால்களையும் சந்திக்க வேண்டிய மனிதர்களையும் தேர்வு செய்யுதுன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற கஷ்டங்களையும் உறவுகளையும் நீங்க பாக்குற விதம் மாறுமா?
நல்ல கேள்வி.
அல்லது உண்மைங்கிறது நாம நினைக்கிற மாதிரி நிலையானது இல்ல, அது நம்ம நனவால பெரிதும் பாதிக்கப்படக்கூடியது, மாற்றி அமைக்கக்கூடியதுன்னா, அது உங்க அன்றாட வாழ்க்கைக்கு, உங்க இலக்குகளுக்கு, உங்க சக்திக்கு என்ன அர்த்தத்தை தரும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.